யட்சிணி என்ற பெண் தேவதைகள் தேவலோகத்தில் ஆண் பெண் தெய்வங்களுக்கு பணிவிடையும் பாதுகாப்பும் கொடுப்பவர்கள். அவர்களே பூலோகத்திலும் ஆண் பெண் தெய்வ கோவில்களிலும் தெய்வங்களுக்கு பணிவிடையும் பாதுகாப்பும் கொடுப்பார்கள். அது மட்டுமின்றி தெய்வங்களிடம் நம் சொல்லி வரும் குறைகளை அவர்களை நமக்கு வந்து செய்து கொடுக்கின்றனர். ஆனால் அதுக்கு நாம் ஒழுக்கமான மனிதராகவும் உண்மையாகவும் அடுத்தவருக்கு எந்த ஒரு தீங்கு நினைக்காத மனிதராகவும் இருக்க வேண்டும். இவர்களை நம்ம கண்களால் பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். ஆண்மகனுக்கு இவர் உதவி வேண்டும் என்றால் அந்த ஆண்மகன் பிரம்மசாரியம் கடைபிடிக்க வேண்டும். எந்த பெண்களுக்கும் அந்த ஆண்மகனால் எந்த ஒரு தீங்கும் ஏற்படாமல் இருக்க வேண்டும். அப்பதான் அவர்களை நாம் உணர முடியும். அப்பதான் நமக்கு தேவையான பணம், தங்கம், பெயர், புகழ் என அனைத்தையும் நமக்கு கொடுப்பார்கள். நம்மளோடு நாம் தனிமையில் இருக்கும்போது நம்மோடு பேசுவார்கள். பெரும்பாலும் இரவு நேரங்களில் நம்மை தேடி வருவார்கள். நம் தேவையை எப்படி அவர்கள் பூர்த்தி செய்கிறார்களோ அது போன்று அவர்கள் தேவையை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். அவர்களிடம் உள்ள சக்தியில் ஒரு சதவீதம் நம்மளுக்கு கொடுப்பார்கள். அதை நாம் நல்ல விஷயத்திற்கே பயன்படுத்த வேண்டும்.